தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார்? C Rajagopalachari, Kamarajar, O Panneerselvam, M Karunanidhi. சரியான பதில் ஏ சி ராஜகோபாலாச்சாரி. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Jawaharlal Nehru, Mahatma Gandhi, doctor B R Ambedkar, Rajendra Prasad. சரியான பதில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். தமிழ்நாட்டின் மாநில சின்னம் எது? கோபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரம், வள்ளுவர் சிலை, கபாலீஸ்வரர் கோயில். சரியான பதில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரம். இந்தியாவின் திட்டக்குழு எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரியான பதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? N H seven, N H forty four, N H forty eight, N H sixteen. சரியான பதில் என்ஹெச் ஃபோர்ட்டி ஃபோர். நீதிதேவன் மயக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? பாரதிதாசன், ஜெயகாந்தன், புலமைப்பித்தன், கி ரா. சரியான பதில் புலமைப்பித்தன். தமிழ்நாட்டில் அதிகமாக காணப்படும் மண் வகை எது? கரிமண், செம்மண், வண்டல் மண், மணல் மண். சரியான பதில் செம்மண். இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? பிரதிபா பாட்டீல், சரோஜினி நாயுடு, விஜயலட்சுமி பண்டித், இந்திரா காந்தி. சரியான பதில் பி சரோஜினி நாயுடு. TNPSC நடத்தும் குரூப் ஃபோர் தேர்வு எந்த நிலை பணிக்காக நடத்தப்படுகிறது? மத்திய அரசு பணிகள், மாநில அரசு நிர்வாக பணிகள், மாநில அரசு கிளர்க் அண்ட் தாழ்நிலை பணிகள், தனியார் துறை பணிகள். சரியான பதில் மாநில அரசு கிளர்க் மற்றும் தாழ்நிலை பணிகள். இந்த பொது அறிவு கேள்வி பதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.